அம்மா நாடே அடியே அடியம்மா அம்மா பரமதராஜன் பெற்ற பரமசிவனு கேட்ட எம்மா அடிவாரே வாடிங்க. சித்தர கோயிலுக்கு குரங்கு ஒண்ணு தான், வால் ஒண்ணு தான் இல்லை உனக்கு.
இருமா இருமா அவருமா. ஏய் தாயே இடம் இவ்வளவு இடம் கிடக்குது, எங்கடா மேல?
போடா குழாய் மொழி பாலாஜி வாத்தியார்,
என்னம்மா பேர்? உன் பேரு? சரி, உன் பேர் சொல்ல வேண்டாம்.
நிர்வாகி வாத்தியார்.
அதாவது என்ன எடுத்துட்டு வாப்பளைக்கிற? அதாவது கலர்காடு சேர்ந்த அண்ணாதுரை அண்ணா அவர்களும் அருமை தாய் அவர்களும் ஒரு காஞ்சா நுடுக்க மறுகாஞ்ச மலை போல வளர்ந்து மலை போல கஷ்டம் வந்தாலும் பனி போல விலகி அந்த ஈஸ்வரி கிருபையால் அவர் குடும்பம் பல்லாண்டு வாழ கடவுள்.
ஆ ஆமா, ஆ வாழ வேண்டும்.
அம்மா பர்வதராஜன் பெற்ற என் அப்பா பர்வதராஜன், நான் ஆதிசக்தி உமா மகேஸ்வரி, இந்த உலகத்துக்கெல்லாம் ஜெகன் மாதா, இந்த உலகத்துக்கே தாயா வழங்கக்கூடிய என் பேரோ ஆதிசக்தி உமா மகேஸ்வரி.
ஓய், பர்வதராஜன் பெற்ற பர்வதராஜன் ஆதிசக்தி ஆ ஜெகன்மாதா. ஆ ஆயா, ஏதோ தப்பு தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சுக்காயா. இதுக்கு மேல நான் தப்பா தவிர எதுவுமே பேச மாட்டேன்.
உம் பயம் இருக்கட்டும்டா மகனே.
நானும் நான்
இந்த தாய் அழுகிற மண்ணத்தான் நல்லபடியா பொழைப்பெல்லாம் பொழைக்க முடியாது.
நான் சத்தியமா சொல்றேன், இதுக்கு மேல புண்டை குத்தின்னு பேச மாட்டேன்.
பேசுமா பேசி எப்படி அப்புறம் பேசுற?
பேச மாட்டேன்னு சொன்னேன்.
உம் இருக்கட்டும்டா, பேசுவிட மாப்பிள்ள பேசுவேன். இருந்தாலும் இந்த ஆதிசக்தி இருந்தாலும் நான் எப்படி ஜனனமானவன், என் பிறப்போட ரகசியம் என்ன?
வை, ஆ எப்படி என்ன
முத முதல் யாரெல்லாம் படைக்க வச்சு யாரால எல்லாம் என்னுடைய பிறப்புல வந்தார்கள் உனக்கு தெரியுமா?
ஆ சொன்னால் தெரியும்.
அம்மா இந்த உலகத்தாண்டே அடி அம்மா பிறக்க முன்னே எம்மா ஆதிசக்தி அம்மா நான் ஜனித்தேன். ஏய் எம்மா இந்த உலகம் பிறக்க முன்னே எம்மா இந்த ஆதிசக்தி பிறந்ததம்மா இந்த உலகத்திலே பெண்ணாக. எம்மா இந்த உலகம் நல்ல பிறக்க முன்னே இந்த ஆதிசக்தி அம்மா நான் ஜனித்தேன்.
எனக்கு வர மாட்டேங்குது. ஆயா தொண்டை கட்டிக்கிச்சாயா?
அதுக்கு என்ன வைத்தியம் பண்ண சொல்றது உனக்கு?
ஆயா வைத்தியம்
வாங்க பேசுறாடா.
அப்பா
என்னடி வௌத்துலியா?
உங்க கம்முடுறாயா?
ஐயோ அடிக்கடி விடிகாலம் உகாந்தான வரும்போது என்னடாச்சு? அப்படியாடா என்னடாச்சு?
எதுவுமே இல்லையா விடாயா, எதுவுமே இல்லை கம்முன்ற.
சரி இனிமே ஒழுக்கமா பேசுறியா?
நான் ஒழுக்கமாக தான் பே ஐயோ
ஆ கடவுள் வேஷம் தான் எப்படி பேசு அப்படி பேசு.
சரி
வாங்கிறப்பா வாய வச்சுக்கிட்டு ஏன்டா? அடப்பா சாரை எடுத்து பிடிச்சி ஆட்டுருக்குது.
அப்பா கொட்டுறன்ட்டு மேலே
இங்க வா.
காப்பாற்றி விடுங்க.
இந்த உலகம் பிறக்க முன்னே இந்த ஆதிசக்தி பிறந்தவள்.
எப்படி?
உலகமெல்லாம் எங்க பார்த்தாலும் ஜலமயம்.
ஆ ஆ
கடலை பார்த்துக்கிறே கடலு, அந்த மாதிரி உலகமெல்லாம் எங்க பார்த்தாலும் தண்ணி.
எங்க பார்த்தாலும் தண்ணி.
ம்
இப்பயும் ஒரே தண்ணி தாயா, கவர்மெண்ட் தண்ணி, கவர்மெண்ட் தண்ணி.
என்னடா தண்ணி? என்னென்ன வேணும் அதுக்கு?
Quarter side dish tumbler seven up
செவடி மேலே அப்பளம் பார்த்தாலும் ஒரு அப்பளம் இருந்துச்சு இப்போ.
செவனப்பாயா.
ம் டே அந்த தண்ணி நீ அழிஞ்சு போறதுல அது இல்லடாப்பா.
ம்
உலகமெல்லாம் ஜலமயம்.
ஆ
அப்படி உலகமெல்லாம் ஜலமயம் இருக்கு.
சரி.
அதுல ஆதி பகவான் தோன்றினார்.
ஆ
ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் வருஷம் கண்களும் மூடி கரங்களையும் தவம் செய்தார்.
ஆ அதே தான் ரெண்டரை வருஷம்,
எத்தனை வருஷம்? டே ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் வருஷம் கண்களை மூடி கரங்களையும் தவம் செய்தார்.
ரெண்டு லட்சத்தி. சரி.
கண்ணை முழித்து பார்த்தா நம்ம படைப்பாக தோண்ட வேண்டுமே அப்படின்னு நெஞ்ச தேய்த்தா அழுக்கு திரண்டது.
ஆ ஆ ஆ ஆ
அதை எடுத்து ஜலத்துல போட்டார்.
ஜலத்திலே போடுகிறார்.
பூமி உருவாச்சு.
ஆ உருவாச்சு ஆ
பூமி உருவாச்சு. அதுல ஓம் என்ற சப்தநாத ஒளி.
ஓமுன்னா
டேய் இப்பதானே போட்டு தரனே. ஓம் என்ற சப்தநாத ஒளி. என்ன ஒளி?
ஓமுன்னு.
உம் ஓம் என்ற சப்தநாத ஒளி.
ஆ ஆ
அந்த ஒளியால இந்த ஆதிசக்தி பிறந்தவடா. ஆதிசக்தி உமா மகேஸ்வரி பிறந்தே. அக்கேடா குடிச்சு தெரியுற
அதான் பத்தல.
அப்போ ஏன் அடிச்சு கொல்லக்கூடாது. நீ அப்புறம் என்ன பண்றது? இன்னும் கொஞ்ச நேரம் போடுற, இன்னும் ஒரு அரை மணி ஒரு மணி நேரம் போரு. நாற்பது வருஷம் வரட்டும். உன் குறவழி பிடிச்சி கடிச்சு உதறா தேடி விட்டு பையா, அப்புறம் ஏன் அடிச்சுக்கிறேன்?
ஏய் சாமிடா, கெட்ட வார்த்தை பேசாத தாயே.
நான் என்னைக்கு தான் கட்டு வளர்த்து வச்சுக்கிறேன்.
அப்படி இந்த ஆதிசக்தியில் பிறந்தவள்.
ஆ ஆ எத்தனை கண்ணு?
பிறக்கும் போது எத்தனை கண்ணு? முக்கண்ணோட பிறந்தவள்.
நானும் முக்கணத்துல தான் பிறந்தேன். என் அம்மா முக்கணா நான் பிறந்துக்கிட்டேன்.
எங்களா அந்த கொடி போட்டுக்கிட்டு இருந்தாலும் அஞ்சு பவுன் போட்டுக்கிட்டு இருந்தாலும் பேசிக்கிட்டு ஏழை இப்படி பேசுறாள். ஏழை அடிச்சு கொல்லக்கூடாது அப்படிலாம். முக்கணா பிறந்துட்டாள். நான் முக்கனோட பிறந்தங்கிறேன், முக்கனா பிறந்துட்டாள. ஏடா முக்கனை பிறந்துக்கிட்ட பையா? போடு தள்ளு.
ஆ நான் அப்படித்தான் பேசுவேன். உனக்கு என்ன போகுது? அங்க சொல்றியா? I love you.
ஆமா ஆயா, களத்தில் சைடு மேல நோட்டம் போட்டான் பார்த்து உசார. நிறைய கிழவிகள் இப்படி தான் பிடிப்பான்.
கண்கள் என்று முன்னை தேடும், கவிதை பாட தோன்றும், கன்னி பொண்ணே வாமா, ஆசை மொத்தம் ஒண்ணு தாமா, ஆசை மொத்தம் ஒண்ணு தாமா, என்னை பார்த்ததோ உந்த நடையும் ஆடுதே, இடையும் ஆடுதே, கண்கள் சிவக்குதே, கண்கள் காண அழைக்குதே, காண அழைக்குதே, பாசத்தோடு கடிதம் ஒன்று எழுதி தரட்டுமா, என் இதய வாசல் உனக்கு மட்டும் திறக்க சொல்லட்டுமா?
வெக்கத்தை பாரு அவளுக்கு. அங்க பார்த்து பாடுற. ஏழா அதுக்கு அழுவுற? சரி வெக்கத்தை பாரு. களத்தில் இருக்கிற பத்து பவுனும் போயிடும். பேச உசாரு.
ஏயா நாங்க ரெண்டு பேரும் விரும்புறோமாயா?
என்ன கல் எடுத்துக்கிட்டா லவ் வேற பண்றீங்க, லவ் ஒண்ணு.
இல்ல லவ்.
அப்போ
காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன்.
அடாடாடா வெக்கத்தை பதினாறு வயசு பருவ பிள்ளையாகி போயிட்டாடா. வெக்கத்தை பாருடா அப்பா. அடியே சிரிப்ப.
எல்ஓ விஇ லவ் மாமா. கமன்றாடு
ஆடா ஓமு குச்சி கோமாளி எதனா விட்டோம்.
ஒண்ணு குற இடத்துல.
அதாவது நான் முக்கோநாடு பிறந்தவள்.
ஆ ஆ ஆ
பார்த்தேன் என் படைப்பாக எல்லாம் தோன்ற வேண்டுமே அப்படின்னு முத முத அகார உகார மகார ஓம்காரம் அகார் என்று ஒருத்தரை படைத்தேன்.
ஆ ஆ ஆமா. அகா ரெண்டு ஒருவரை பிடித்தார்.
அம்மான்னு எழுந்து வந்தான்.
சரி.
ஒரு பொம்பளை கல்யாணம் ஆகாத ஒரு பிள்ளை பத்த என்ன சொல்லுவாங்க.
ஊரு தப்பா பேசும்.
அதனால கண்ணை திறந்து அவரையும் எரித்து இரண்டாவது ஒருத்தர் பிறக்க வைத்து முத அகாரம் போயிடுச்சு.
ஆ ஆ எரித்தீர். ஆ அகாரம் பயிற்சி.
உகாரி இடத்துல ஒருத்தர் பிறக்க வைத்து பெண்ணேன்னு எழுந்து வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எரிச்ச ஆ
அடி அம்மா சடமுடி பார்த்த விகாரமான உருவம். கண்ணை திறந்து அவரு எரிச்சு. மூன்றாவது அதாவது அகார உகார மகார நிலத்துல ஒருவரை படைத்தை பச்சை நிறத்தோட தங்காணி எழுந்து வந்தார்.
மகார ஆ ஆ ஆ சரி.
அவர் அண்ணனா ஏத்துக்கிட்டு அவர் தான் சூதுக்கார மாயங்க அண்ணன் கண்ணபரமாத்மா.
ஓ அண்ணே.
ஆமா, அவர் தான் ஆதி பகவான்.
ஆ ஆ
அவர் தான் அவருடைய உருவால வந்தவர் தான் நாங்கள் அத்தனை பேருமே.
அந்த ஏழு மேல ஒன்றாமே.
ஆமாடி அப்பா.
ஆ அவரே தான்.
ஆ அப்போ படைக்க வைத்த உடனே அம்மா நீ யார் யாரை பிறக்க வைத்த அப்படின்னு கேட்டார்.
ஆ சரி. பாய். ஆ ஆ ஆ ஆ ஆ
முத முத ஒரு பிள்ளையை படைத்தனா அது அம்மான்னு எழுதுவதுனா மீண்டும் பிறக்க வை அப்படின்னு இன்னும் யாரை பிறக்க வைத்த?
ஆ யார?
இரண்டாவது ஒருத்தர் பிறக்க வைத்து தட முடியாத பிறந்தார், அவரை அழித்தன.
ஆ ஆ என்ன செய்தார்?
அப்புறம் என்ன செய்தார்? அம்மா அவரையும் பிறக்க வை.
ஆ
ஒரு பெண்ணா பிறந்தவங்களுக்கு ஆணு துணை தேவை, சரியா?
ஆமா. ஆ அதுக்கு ஒரு ஓட்டன்னு வேணாயா?
ஊசி நிந்தா ஏய் ஒரு நூலு தேவைடா, அதுலயே நிக்காதடா.
நூல் வேண்டாம் டேய்.
நீ ஏன் செத்தினே உழுவுல அறுத்து வச்சு வாயில அப்படி கப்புன்னு வச்சு கட்டுறத உனக்கு புதைக்க முடியும்.
ஆமாயா, ஓட்டன்னு இருந்தா அது நூல் போடணும்.
அப்படி நான் யாரையும் மாலையிட்டவள்.
ஆறா?
எங்க வீட்டுக்கார பார்த்திருப்பியா நீ?
ஆ பார்த்துருக்குறேனே.
எங்கடாக்குறாரு?
தா
அவரா?
தலைவரா
அவர்லடி எங்க வீட்டுக்காரரு.
அப்புறம் அதான் வெக்கம் வந்துருச்சு.
என்னெல்லாம் அவர் கல்யாணம் பண்ண ராஜா மாதிரி பொழைப்பாரு.
ஆறு ஐயோ, அவர் ஏழு எட்டு ஏக்கரா காடு வச்சுக்கிறாரு, டிராக்டர் வச்சுக்கிறாரு, அத்தனையும் வித்துவிட்டு தான் போகணும்.
கடுப்பு
எல்லாம் பிடிக்குவா, கோவணமா இருந்தா கூட உருவி விடுவா.
ஆறுல ஆமானவ நான் அப்படியாட்டி பொம்பளையா? நான் யாரும் மாலையிட்டவன்.
யாரா?
அம்மா வெள்ளிகிரி தன்னையாளு
பால்
அம்மா கைகிரி வாசனம்மா அந்த சிவபெருமான மாலையிட்ட பாடுற இருங்கடா அத்தா. என்ன அப்படின்னா என்ன?
இப்படின்னா குழந்தை, இப்படின்னா பால் கொடுக்கறது.
ஆ சரி,
அப்புறம் வாயிலுமே வச்சு காட்டினேன், அது நடாத.
அப்படித்தான் கொடுக்கும்.
அத்தாண்டா பால் குடிக்கிறதுடா.
அப்படியா?
நான் தப்பா தவிர பேச மாட்டேன்டா.
அம்மாங்க வெள்ளகிரி தன்னையாலும் அங்க அதிசிவ தேவி அடி. அம்மா அம்மா நான் மாலையிட்டு அம்மா நான் அதிசிவே அம்மால தேவியோடு.
என்னையா நீன்னு வந்தா வருது வான்னுக்கிட்டு போகுது, என்ன தின்னா இப்படி போகுது.
அம்மாடி
ஒரு டைம் போட்டு பார்க்கலாம். ஏய்
என்னடப்பா அவுத்து விட்ற கலந்த பார்த்தாட்டே ஒரு வருஷம் ஒரு சங்கடம் நூறு கூட அது மாதிரி கலந்த பாலை கொஞ்சம் குடிச்சு பாரு.
ஆ வருதாயா?
அப்படி என் கணவருக்கு முக்கண் எப்படி வந்தது?
ஆ எப்படி
அந்த ஆதி சிவனை மாலையிட்டவன் முக்கண்ணை எப்படி கொடுத்தார்?
ஆ எப்படி?
எங்க அண்ணன் கண்ணன் சூதுகாரன் அல்லவா?
ஆமா.
தங்கச்சி அதாவது சின்ன வந்தா கோபம், சந்தோஷமா இருந்த ஒருத்தர் படைப்பா, கோபம் வந்த ஒருத்தர் அழிப்பா.
ஆ கோபம். ஆமா ஆமா. ஆ ஆ வாய்
அப்படி யோசித்தார். அம்மா அம்மா, ஒரு பெண்ணுக்கு முக்கண்ணு இருக்கப்படாது, ஒரு ஆம்பளைக்கு இருக்கலாம், பெண்ணுக்கு இருக்கப்படாது.
இருக்கக்கூடாது. ஆமா.
அதனால உன் கணவருக்கு அந்த கண்ணை புடியும் கொடுத்துருமா அப்படின்னா என் கண்ணை தோண்டி அவருக்கு வைத்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரத்தம் வந்துருக்குமே, என்ன செய்தார்?
அப்ப என் கூட்டுக்காரர் என்ன செய்தார்? இந்த ரத்தமெல்லாம் பிறகலே ஆகும்போது இப்படி பெருவாரில் வச்சு அழுத்தி பிடிச்சார்.
ஆ பேரு வரல.
அந்த இடத்த அப்படி துவஞ்சு போச்சு.
ஆ
இன்னைக்கு பொம்பளைங்கெல்லாம் குங்குமம் குங்குமம் வைக்கிறாங்க, குங்குமம்
யாரு வைக்கிறாங்க?
அதெல்லாம் என்னால வந்ததுப்பா குங்குமம்.
இப்பெல்லாம் குங்குமம்லாம் யாரும் வைக்கிறது இல்லையா, எல்லாம் ஸ்டிக்கர் போட்டு வாங்கிக்கிறாங்க.
என்னன்னா கண்ணாடியே பாரு,
எல்லாமே வாங்கி விட்டாங்க.
என்னடா எங்கடா வைக்கிறாங்க? நெத்தியில வைப்பாங்க,
பா இப்போ பாத்ரூம்ல ஒட்டிக்கிறாங்க, எடுத்து கண்ணாடியில் ஒட்டிக்கிறாங்க.
அப்புறம் நெத்தியில வச்சுக்கிறாங்களா?
ஆ ஆ
அப்படி இன்னைக்கு பெண்கள் பெண்கள்லாம் ஒன்றாக குங்குமம் வைக்கிறாங்க இல்லையா? அது நான் தந்த வரப்பிரசாதம்.
நீ சரி சரி.
ம், அது மகாலட்சுமி அண்ணனுடைய மகாலட்சுமியோட கடாட்சம் தான் அது.
ஆ
ஒரு பெண்ணுக்கு மஞ்சள் குங்குமம்னா அந்த தாய் கொடுத்த அனுகிரகம் தான்.
ஆ ஆ
எங்க அண்ணி மகாலட்சுமியோட கடாட்சம் இருந்தாதான் ஒரு பெண்ணுக்கு மங்க பாரு மகாலட்சுமி மாதிரி போறா பாரு.
இப்ப ஆறு மஞ்சள் போட்டு தண்ணி ஊத்துறாங்க, ஆறு குங்குமம் வச்சு போட்டு வச்சுட்டு திரியிறாங்க. எல்லாம் எல்லாம் பேரனோலி வாங்கிக்கிறேன்.
ஏண்டாப்பா என்ன பேரனோலி, என்னடா கண்டாரோலி பேரனோலின்னு இருக்கிற?
பேரலவலியா பேரலவலி ஆயா பாய்.
டேய், இன்னைக்கும் பொம்பளைக்கு மஞ்சள் பூசி நெத்தி நிறைய குங்குமம் வச்சுட்டு போனாங்களா, அந்த தாயே கீழே இறங்கி வந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஆமா
அன்னைக்கு அந்த காலத்து பொம்பளை எத்தனை மஞ்சள் பூசுவாங்க என்னன்னா அது மகாலட்சுமி கடாச்சமடா.
ஆமா.
போற பக்கம் மூஞ்ச முடிச்சிட்டு போனா கூட அந்த போற காரி தொடங்கும். நீ தான் ஒரு பொண்டாட்டி கட்டி வச்சுக்கிற கலந்த குட்டியாட்டம்.
ம் இன்னும் கல்யாணம் பண்ணலாயா? அதுக்கு மேல தான் பாடுறது.
என்னத்த கல்யாணம் மம்பட்டிங்களா சொன்னது
எனக்கு எனக்கு இடம் தழுவிட்டு இருக்கிறாங்க.
என்ன எந்த இடத்த புதைக்கலாம்னா? ஏய் வாங்க. அப்படி அவரை கல்யாணம் செய்து என்னுடைய முக்கண்ணு பிடிங்க அவர் கொடுத்தனால அவர் முக்கண் படைத்த பரமேஸ்வரர்.
ஆ சரி. ஆ ஆ
அப்படி மாலையிட்டு நான் எத்தனை குழந்தைக்கு தாயானவள்.
குழந்தை பெத்து விட்டாயா?
ஆமாடி, உனக்கு குழந்தை பெற்றதா உனக்கு கண்டுபிடிச்ச முடியும் டாக்டரா நீ?
எத்தனை குழந்தை? ஆ
என்ன டாக்டர்?
நான் வந்து ஹோமியோபதி டாக்டர் ஆயா.
ஆ
நாடி நாடி போயிடுறான்.
உனக்கு அதிகமா வெள்ளப்படுதாயா?
என்னடி ஆயா கண்டதை கண்டாபடி சொல்ற கண்டாவளி பையன். ஆ அப்புறம் இல்லடா கண்டா கண் கண்குள்ளா டாக்டர்.
கண்டாரவழி பையனா? உங்க வீட்டுக்காரர் சரியான வேலையாட்டு இருக்குது.
என்ன வேலை? காட்டு வேலையா?
இல்ல இல்ல, அது ஒரு வேலை. மேட்டாங்காடி சமாச்சாராயா, அது உனக்கு தெரியாது.
சரி. ம்
ஐயோ கை கொடு.
என்னடாப்பா
ஆல் the best. நீ தாயாக போற. மாசமா இருக்கிறா.
இந்த உலக இந்த உலகத்துக்கே நான் தாண்டா தாய் பையா.
இல்ல என் மாசமா இருக்கிறாயா?
அட அலுப்ப தாயாடி,
ரெண்டு நாடி துடிக்குது.
அட பைத்தியக்கார,
ஏன் ஆள ஏழாம் அறிவு பேசுதாயா? அப்ப
எப்படி பேசுது?
அவளுக்கு
உன் ஏழாம் அறிவு கொஞ்ச நேரம் உனக்கு வைக்கிறேன். அதாவது கடவுள் என்னைக்கும் ஆண் பொண்ணு சேர்ந்து இப்படி உடல் வச்சு குழந்தை வைக்க மாட்டாங்க.
அப்ப சேன ஊசி போட்டு பெத்துக்கிறதா?
டே அலுப்ப தாயாளி, அதெல்லாம் மாநில மக்கள் நீங்க செய்யற வேலை.
சரி சரி.
என்னைக்கு இறைவனுடைய படைப்புல பகவான்களாம் ஆண் பொண்ணு சேர்ந்து உங்களை மாதிரி குழந்தை வைக்க மாட்டாங்க.
ஆ அப்புறம்
அப்படி அனுகிரகம் பண்ணனா அப்படியே பிறப்பார் நிச்சயம்.
கை காட்டினாவே. சரி,
இப்ப ஆறுமுகம் அதான் முருகர் எப்படி படைச்சார்? எப்படா படைச்சாரு?
எப்படி?
நெத்திக்கரில் உருவாக்குனாரா?
ஆமா, எப்படி?
பிள்ளையார் எப்படி படைச்சார்? அந்த தாய் பிடிச்சு வச்சா உயிர் கொடுத்தா பிள்ளையாரு. இந்த மாதிரி குழந்தை வகுத்துல போதுக்குன்னு வெளியே வரல.
ஆயா எங்களுக்கும் அந்த வரத்தை கூடாயா.
ஆ உனக்கெல்லாம் கொடுத்தா ஊரே அழிச்சு போடுவிடா தேவடிய பையனு.
மத்தாளுக்காரனுக்கு முட்டி சேர்த்து போச்சு, அவனுக்கு இட்டு போலிக்குதாயா. இப்படி கையை காட்டினா குழந்தை பக்கிற மாதிரி பண்ணாயா.
அப்படியா? அதை மூணு முடிச்சோட அறுத்து போகிட்டு பிடி சாபத்தை.
அப்படியே கொடு.
டேய் அப்படி
ஆயா ஆயா ஆயா, சால்ராக்காரனுக்கு ஒரே ஒரு சாபம் கொடுத்துறான் அந்த சத்தி கூடாயா.
என்னடா சாப்பம்பா?
அவன் தக்க சமயத்துல ஆண்குறி இல்லாமல் போகட்டும்.
அப்படின்னு என்னதுடா?
இங்க வாடாங்க, டேய் வாடாங்க.
குஞ்சியா. ஓய்
உலகத்துக்கெல்லாம் தாயானவள் முதல் கடவுள் யார்?
யாரு?
பிள்ளையார்.
பிள்ளையார்.
ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்தா முத தலை சுழி போடுவாங்களே, என்ன எழுத்து?
பிள்ளையார் சொல்லி.
பிள்ளையார் சுழி.
ஆமா ஆமா.
அது மூத்த பிள்ளை. இளைய பிள்ளை தமிழ் கடவுள் முருகர் பெருமாள், அழகு பெருமாள், அழகு படைத்தவர் இரண்டாவது பிள்ளை.
ஆ ஆ ஆமா.
அப்படி இளைய பிள்ளையா இருந்தாலும் இந்த உலகத்துக்கெல்லாம் என்னுடைய படைப்பால வந்தவர் எங்க அண்ணா கணபரமாத்மா.
ஆ
எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவர்களை படைத்து இதுக்கெல்லாம் உயிராகப்பட்டவர் எங்க அண்ணன்.
ஆ ஆங்கண்ணே.
எங்க வீட்டுக்காரர் படியளப்பார்.
ஆ
அது கூட சக்தி கொடுப்பதே என்னுடைய வேலை.
சரி.
அதனால இந்த உலகமெல்லாம் என்னுடைய குழந்தைடி, நீ என் பிள்ளை தாண்டி.
ஆ முருகனா உங்க பையனா? நானா?
ம் என்
அம்மா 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 பால் கொஞ்சம் கொடுமா, வவத்து பசிக்குதுமா.
என்னடா ஏயா உலகத்துல நீ என் பிள்ளைத்தான் சொன்ன பால் கேட்கறியாடா? பல்லு முளைச்சி கடிச்சிட்டு என்னடா பண்ணுவ?
காட்டிக்க மாட்டேன்.
சரிப்பா.
ஆ இது விஷப்பால், நான் கடையில் வாங்கிட்டு வந்து கொடு சொல்லேன்.
ம் இப்போ எதுக்குடா வந்த?
உனது கணவர் அழைத்தார்.
என் புருஷனா?
ஆ
அங்க என்ன பண்ற காமாலே தெரியல. இங்க வந்து மணிக்கல் நின்று அங்க என்ன போயிட்டு இருக்கிற? நான் கண்ணு காது கேட்கல.
ஏய் ஆயா, அதெல்லாம் கொடுக்காரு.
ஆ இன்னாரு எங்க வீட்டுக்கார மாதிரி சட முடியாதுன்னு தெரியுது.
ஆ சட முடியல, அது அவரு இது கட்டிட்டு இருக்கிற அப்படி சொட்டத்தலாயா அது.
எங்கடி இருப்பாரு எங்க வீட்டுக்காரு?
அதான் டீ கடையில சோப்பில் கை விடுற அப்படி.
எத அது அங்க
அதான் அவர்ல அவருக்கு அவருக்கு ஆயில் இன்ஜின் வேலை செய்யறது இல்லையா?
அடி ஆயா அவரா எங்க வீட்டுக்காரர் அவர் வளர்த்திருக்க மாட்டாரு. இது அங்க என்ன பண்ண துண்டை போட்டுக்கிட்டு காவி துண்டை போட்டு அங்க வா, உடனே காது கேட்கல.
ஆ அவரு கிளி சீட்டு எடுக்கல.
ஏடா கிளி எப்படி களத்துல மைனூர் செல்லு போட்டிருப்பாரு. எங்க வீட்டுக்காரர் பாம்புல போட்டிருப்பாரு. இவரா இவர் இல்லையாட்டிருக்குது.
ஆ அவர் இல்ல. ஆ
சரி வா, எங்க வீட்டுக்காரர் தேடிட்டு போலாம்.
நான் இங்க புடிச்சு பார்வதா
என்னம்மா பால் வருதாங்கிறாரு மன்னவா?
ஏமா இப்படித்தான் ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிறதா?
என்னடா என்னடா
வந்தவொடனே பால் வருதா?
பால் வருதா? அட தாயாளி பார்வதியான்னு கேட்ட உட்கார்ற.
பால் பால் வருதுன்னா சொன்ன பார்வதான் மனை.
பார்வதா பால் வரல.
ஆமா மகேஸ்வரி.
எங்கள் ஆதி மூலமே ஐயனே நந்தி மீதில் அறிய
பார்வதா
மன்னா நந்தி மீதில் அறிய
அகட்டும் தேவி,
மன்னா என் சோமசுந்தீரா மன்னா பாதவந்தனா மன்னா பாதவந்தனா.
அகட்டும் தேவி,
பாவம் நம்மளே தம்பி பூஜா போட்டு பாரு. அண்ணா பதற மாமலர் ஆதாரமாகவே ஆதாரமாகவே அடிப்படித்தே நாக
அகட்டும் தேவி.
மன்னவா
பார்வதா
ஆதி மூலமே நந்தி மீதில் ஏறிய சோமசுந்தீரா உன் பொன்னான திருவடிக்கு ஒரு பக்தன் காலை மாலை நீராடி கடவுளுக்கு திருவிளக்கேத்தி தூபத்தை கொடுத்த ஒரு பக்தன் எப்படி இறைவனை பூஜிப்பான்?
உண்மைதான். சரி சரி,
சதாகாலமும் நீ எனக்கு தெய்வம் அல்லவா?
உண்மைதான்.
ஏன்னா ஒரு பக்தர் தான் மிகப்பெரிய சொத்தான்.
ம் உண்மைதான்.
எந்த கடவுளுக்குமே பக்தர் இல்லைன்னா கடவுளுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
உலகத்தை படைச்சு என்ன வேலை?
ஒரு பிரயோஜனமே கிடையாது.
அதனால ஒரு பக்தனுக்கு தான் ஒரு பெரிய சொத்து என்னன்னா கடவுள் தான் ஒரு பக்தனுக்கு.
உண்மைதான்.
பக்தன் தான் உனக்கு சொத்து.
ஆமா,
நம்மள மாதிரி கடவுளுக்கு மக்கள் பக்தர் தான் நமக்கு சொத்து.
பக்தர்கள் தான் சொத்து.
அது போல ஒரு பக்தன் எப்படி இறைவனை பூஜைப்பானோ சதா காலமும் எனக்கு மஞ்சள் குங்குமம் தந்து எனக்கு சுமங்கலி பாக்கியத்தை கொடுத்த பகவானே, உன் திருவடி அடிபணிந்தே சுவாமி, அடிபணிந்தே.
சரி. ம் ம் உண்மைதான். தேவி பார்வதா, பாதம் மனித தேவியே பாருலகில் வாழ்கவாய் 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 வையகத்தில் கோடி காலம். எந்த பாதம் பணிந்ததால் என்று சுகம் வாழ்கவாய். உண்மைதான். பார்வதா, கணவனை கண்கண்ட தெய்வம் என்று காலையும் மாலையும் கணவனின் பாதத்தை பணிந்தபடியினால் இந்த உலகத்தில் என்றும் பூவும் பொட்டுடன் சீரும் சிறப்புடன் வாழ்ந்திருப்பாய் தேவி.
மன்னவா, உன் ஆசீர்வாதம் எனக்கு சித்தம் ஆகட்டும்.
ஆகட்டும் தேவி.
இருந்தாலும் என்ன வித காரணம் வரவழைத்து என்ன காரணம் ஏது விஷயம்?
ம் அதாவது யானை முதல் எறும்பு கடைசி எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ பேதங்களுக்கும் நான் போய் படி அளக்கணும். நான் படி அளக்காவிட்டால் பசியும் பட்டினியுமாக இருந்துரும்.
ஆமாங்க,
அதனால நான் போய் படி அளந்துட்டு வர்றேன் சொல்லிட்டு போலான்னு கூப்பிட்டேன்.
உங்க அண்ணன் படைப்பால அந்த ஹரிஹரி நாராயண நந்தனந்த நாராயண பரமாத்மா எங்கே நிறைந்தவர் ஏகாந்த பரம்பொருளான அந்த கணவரமாத்மா படைப்புல எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபதங்கள் எறும்பு முதல் யானை வரை நடப்பன பரப்பன நீந்துவன ஊர்வன மாநில மக்கள் உள்பட எல்லாத்துக்கும் படியலக கருத்தா தாங்கள்.
உண்மைதான். ம் உண்மைதான். ம் ஆமா, ஊர்வன. ம் உண்மைதான்.
போயிட்டு வாங்க.
அப்படியா, போயிட்டு வர்றேன்.
மன்னா, என்னங்க என்னங்க மன்னா, மன்னவா இங்க வாங்க.
ஐயோ, என்னம்மா பொம்பளை திடீர்னு தலை கீழே வந்து பல்லு போடலாம் போயிருக்குமே.
எனக்கு ஒரு சந்தேகங்க, எனக்கு ஒரு
பார்வதி.